இது யாருயா? நீ வேணா எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வா.
எங்க போறீங்க பையா? இங்க இறங்கி வந்துட்டானே.
என்ன நண்பா?
ஃபர்ஸ்ட் என்னடா இவங்க பைத்தியக்காரங்க.
ஏய் ரெண்டு நாக்குடா, ரெண்டு நாக்கு நண்பா, நண்பா ரெண்டு நாக்கு நண்பா.
Give up. Your teammates can still recall you.
இங்க நண்பா, இங்க ரெண்டு நாக்கு நண்பா. இங்க இருந்தா போடு போடு போடு, அப்படியே போடு, வர போடு போடு, அப்படி போடு போடு. இன்னொருத்தர் இருக்காங்க நண்பா. நண்பா உள்ள ஓடிடு. நண்பா எனக்கு 2 கிலோ எடுத்து கொடுத்த நண்பா. திருப்பி வரேன் நண்பாங்க.
எஸ் போட்டு
ஐயோ செத்து போயிட்டீங்களா?
எஸ் போட்டு போயிருண்டா.
லிஸ்ட்டு போட்டா இவ இருக்கேன். நம்பர் 4 இருக்கேன்டா, அங்கே போகிறேன்டா.
போ.
நம்பர் 4 சரி ஜாயின் you. ஏதாவது பேசியா? தமிழாக இருந்தால் தமிழில் பேசியா? ஹெல்ப்பா வேணாயா? ஹெல்ப் கேட்குறாப்புல, அப்போனா போக சொல்கிறாப்புல, வர சொல்கிறாப்புல. வரேன் வரேன். Number 4 I will join you. கருமமே கருமமே. ஏய் என்னடா பக்கு நண்பா? ஸோ கேவலமான லேண்டிங் அடி.
இரு.
போட்டாங்களே.
அடுத்து.
ஐயோ நண்பா கொஞ்சம் பொறுமையாடு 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 நண்பா. யாரால இங்கே இருக்கியா பண்ணுறேன், யாரால இங்கே இருக்கியா பண்ணுறேன்.
பண்றேன். வந்துடா டேய் ரங்கா.
ஐயா இவனும் வரான்டா, போச்சுடா.
Awesome.
மேலே வந்துட்டேன் நண்பா. ரொம்ப பாராசூட்ல இறங்குறேன்.
8 பேர் இருக்காங்கடா.
ஏய் காடல், உன் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கேன் காடல். ஆ அப்படி போடு. ஏய் இந்த புல்லட் இந்த இருக்கா? ரைட் ஓகே பக்கா.
Help!
என்னாச்சு? வரேன் வரேன். I will come.
Help!
Wait wait, ருக்கோ ஜாரா, சபர் கரோ. ஐயோ தம்பி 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 வாங்க தம்பி.
Help! Watch out!
ஏய் விலைக்கு போ விலைக்கு போ.
I need consumables.
சும்மா பல்சா. Play in the area 4. யார் யார்? நம்ம 4 பேர் தான்.
Let's go!
Okay let's go let's go. Hey I need balloon அக்கா. I need balloon யார்?
எதிரிகள் இருக்காங்க.
ஓகே என்கிட்டயுமே பலூன் இல்லைடா. சரி வா போவோம். ஏன் எக்கோவா இருக்கு?
எதிரிகள் இருக்காங்க.
இந்த வண்டி நண்பா.
எங்க?
213 மீட்டர் காட்டுச்சு. நீங்க
லொகேஷன் பார்த்தேன்.
சூசனை அவன்
போடு.
நாக்கில் போனானே, முடிஞ்ச அவனுக்கு.
எதிரிகள் இருக்காங்க.
ஏன் அங்க?
இதுக்குள்ள ஷாக்குள்ள
Let's go.
என்ன விரட்டுறீங்க எல்லாத்தையும்? உங்களுக்கு பொசிஷன் பார்த்தீங்களா? பலூன் அக்கா மட்டும் யாராவது எடுத்து கொடுங்கயா.
Marked a location.
இந்த வந்துட்டேன். வாங்க போவோம். அண்ணன் வெஹிக்கிள் வச்சுருக்கோம். அண்ணே வந்துட்டு வந்துட்டேன் இருங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஐயோ என்ன ஓட்ட விடுறீங்க?
இறங்கு.
அது ஆகாதே.
Let's go.
பொறுமையாக அந்த ஆடலாம். ஏய் பாய் வெரி பாய்
கம் கம் கம்
கொலை போகிறாங்க.
கம்டா. பேண்ட் வாசிக்கிற இடத்துக்கு போகிறேன். இங்கே ட்ராப் இறங்கியிருக்கு.
என்னது இது?
தம்பி எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
டிரான்ஸ்ஃபர்மேஷன்
தம்பி பலூன் அக்கா மட்டும் ஞாபகப்படுத்துங்க தம்பி எனக்கு.
Let's go.
Let's Goa.
சரி.
Let's go.
ஏ
ஆர்மர் ஆர்மர் என்கிட்ட இருக்கு பலூன்.
balloon balloon. Okay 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 okay.
Let's go.
ஏய் போய் சொல்றாங்க.
வாடாஜா வாடா. ஏ வரான்டா ஒருத்தன்.
Let's go.
வேமா வா வேமா வா.
ஏ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், ஆள் வந்துட்டாங்க. போ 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 போ.
சுத்துற இங்கே தான் இருக்கேன், இதுக்கு முன்னாடி
Watch out.
போடு. என்னடா அடிக்கிறீங்க இதுக்கு பின்னாடின்றேன் நீ அடாஜா.
என்ன செஞ்சாங்க இப்ப? இதுக்கு மேல என்னத்த செய்வாங்க அவங்க?
உள்ள உள்ள உள்ள. அப்படி விடு விட்டு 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 விட்டு.
என்னடா என்னடா
சூசன் கை வச்சிரு அப்படியே போ. சூசன் வாடா இங்க.
இல்ல.
சூசன் இங்க உள்ள வாங்கண்ணே, உள்ள வாங்கண்ணே.
நீ போடாதா அப்ப.
அண்ணே இருண்ணே.
Let's go.
ஆ போ. இதுல பலூன் அக்கா இருக்குன்னு பார்த்து ஏறிட்டேன். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஜோன் வந்துருச்சுண்ணே.
Get in.
ஏ சா
ம் ம்
ஏ வாடா.
நான்ட்டேன்
அண்ணே ரைட்ல சொல்றாங்க, அப்படியே இருங்க. சூசன் அப்படியே இருங்க. என்னண்ணா இப்படி இருக்கு இப்ப? எப்படி வெளியே போறது? கார் எதுக்குள்ள வைப்பீங்க?
Watch out.
நண்பா இங்கே வந்துட்டேன் வந்துட்டேன் ஒருத்தன்.
Watch out.
ஏ போச்சுடா.
Help.
கீழே இறங்கி வரேன். வீட்டுக்குள்ள வா வீட்டுக்குள்ள வா வீட்டுக்குள்ள வா. ம் ஓகே. பேசிவ் ஹீல் முன்னாடி வச்சுக்கடா.
Let's go. Watch out. Let's go.
நான் வரேன்.
ஏய் போச்சுடா.
ஏய்.
பைத்தியக்காரன் என்னடா இது? ஏய் பாத்துடி பாத்துடி.
Help! Help!
நண்பா, சேஃபா?
இரு.
Watch out!
ஏய், எதுக்குடா கண்ணு சுத்தனமா? சை. ஷோ, கருமாண்டா, என்னடா கேமு? கையில் கன் எடுக்காம இதை எடுத்துட்டு லூசுத்தனமா பண்ணிட்டேன். என்ன பாப்பா?
கால் வலிக்குது.
என்னம்மா?
கால் வலிக்குது.
கால் அரிக்குதா?
இங்க.
ஏய் ஆமாடா. இரு வரேன்.